தொடங்கலாமா? 5 எழுத்து சொல்.
மங்களம்.
மங்களம்.
மத்தகம். மத்தகம்.
மத்தகம். அது என்னன்னு தெரியல. மத்தகம்.
மந்திரம்.
மந்திரம். 6 மதிப்பெண்கள். இப்போ அடுத்த சொல்லுக்கான முயற்சி.
கைக்குட்டை.
கைக்குட்டை. நல்ல சிந்தனை உனக்கு. கொஞ்சம் கடினமான எழுத்தோ பார்ப்போம், சொல்ல பார்ப்போம் அது எளிமையா இருக்கா கடினமா இருக்கான்னு. எளிமையான சொல் தான்ல. சரி, இப்போ இறுதி வாய்ப்பு, மூன்றாவது சொல்லுக்கான முயற்சி.
வட்டாரம்.
வட்டாரம்.
வர்த்தகம்.
வர்த்தகம். அது 6 எழுத்து சொல். என்ன சொல் என்று பார்ப்போம் திரையில். வசந்தம். தெரிந்த சொல் தான்ல.